Praise the Lord. ஆண்டவருடைய அருள் உங்கள் குடும்பங்களை நனைப்பதாக. லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பேதுரு இரவெல்லாம் வலை வீசி மீன் கிடைக்காமல் காலையிலே வலைகளை கழுவிக்கொண்டிருக்கும் பொழுது இயேசு அவரது படகிலே ஏறி இறை மக்களுக்கு இறைவார்த்தை அறிவிக்கிறார். அறிவித்த பிறகு அவரை வலப்பக்கத்திலே வலை வீசச் செய்கிறார். வலை வீசி படகுகள் நிறைய, இரண்டு படகுகள் நிறைய, தன் நண்பர்களுடைய எல்லா இடத்திலும் நிறைய வலை கிழியக்கூடிய அளவுக்கு மீன் கிடைக்கிறது. அதெல்லாம் பார்த்த உடனே அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே, ஆண்டவரே நாம் பாவி. எவ்வளவு ஆசீர்வாதங்கள் கிடைத்த பொழுதிலும் தன் நிலையை ஆண்டவருக்கு முன்பாக ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது, பரிசுத்தரான கடவுளுக்கு முன்பாக நிற்கும் பொழுது, ஆண்டவரே நாம் பாவி. அதற்கு ஆண்டவர் அவர் கொடுத்த பரிசு, அவரை ஆசீர்வதிக்கிறார், அவரை அபிஷேகம் செய்கிறார், அவரை உயர்த்துகிறார். தான் பாவி என்று யார் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறாரோ, ஆகவே அன்புக்குரிய ஆண்டவருக்கு முன்னிலையிலே நாம் பாவி என்று ஏற்றுக்கொள்வோம். கண்டிப்பாக இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு விதத்தில் வீழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம் அனுதினமும். அதை நாம் உணர்ந்து ஆண்டவருடைய சந்நிதியில் ஆண்டவரை நாம் பாவிப்பா, இப்படி தன்னை பாவி என்று ஏற்று ஆண்டவர் முன்னிலை அறிக்கையிடும் பொழுது ஆண்டவரை கூட்டிட்டு போகிறார், தன் கூடவே வச்சிருக்கிறார். அதோடு விட்டுவிடவில்லை. அவருக்கு கிடைத்த அபிஷேகம் என்னவென்றால், திருத்தூதர் பணிகள் ஐந்தாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்தை படித்து பார்த்து சொல்லப்போனால், பேதுருவின் நிழலுக்காக மக்கள் ஏங்கினார்கள். அவருடைய நிழலில் படுவதற்காக நோயாளிகளை போட்டார்கள். பேதுருவின் நிழல் கூட அற்புதம் செய்ய ஆரம்பித்தது. ஆகவே ஆண்டவருடைய சந்நிதியிலே தன்னை தாழ்த்தி ஒரு பாவி என்று விட்டு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் பேதுருவை மட்டுமல்ல, அவருடைய நிழலையும் அவருடைய நிழலையும் அபிஷேகம் செய்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு முன்னிலையில் நான் பாவி, என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா, எனக்கு அனுதினமும் உங்கள் மன்னிப்பின் அபிஷேகம் வேண்டும், அனுதினமும் பாதுகாப்பின் அபிஷேகம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டு சில விட்டு கொடுக்கும் பொழுது உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உங்கள் நிழல் உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக, உங்கள் நிழல் உங்களை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு ஆசீர்வாதமாக, உங்கள் நிழல் உங்களோடு இருக்கிற எல்லாருக்கும் அற்புதமாக ஆண்டவர் மாற்றுவார். ஆகவே உங்கள் நிழல் அற்புதமாக மாற, உங்களுடைய பிரசன்னமும் உங்களுடைய அருகாமையும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற, ஆண்டவருடைய சந்நிதியில் நான் பாவி என்று அறிக்கையிடும் பொழுது அவர் பரிசுத்தமாக, மாட்சி நிறைந்தவர்களாக, மகிமை நிறைந்தவர்களாக உங்களை மாற்றுவார். ஆகவே மாட்சியும் மகிமையும் நிறைந்தவர்களாய் மாறுவதற்கு ஆண்டவருடைய சந்நிதியிலே நம் நிலையை பாவி என்ற நிலையை ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களை பரிசுத்தராக்குவார். வாழ்த்துக்கள்.